புதுக்கடை அருகே பதினைந்து மாத குழந்தையை கொடூரமாக கொன்ற வழக்கில் தாய் மற்றும் கள்ளக்காதலனுக்கு ஆயுள் தண்டனை. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள இரையுமன்துறை பகுதியைச் சேர்ந்தவர் சீனு. இவருடைய மனைவி பிரபுஷா, வயது இருபத்தி மூன்று. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உண்டு. இந்நிலையில் பிரபுஷாவிற்கு தனது வீடருகே உணவகம் நடத்தி வந்த காஞ்சாம்புரம் பகுதியைச் சேர்ந்த சதாம் உசைன், வயது முப்பத்திரண்டு என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. சதாம் உசைன் ஏற்கனவே தனது மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்து வாழ்ந்து வந்தார். பின்னர் நாளடைவில் இந்த பழக்கம் கள்ளக்காதலாக மாறியது. இதனை அறிந்த சீனு அதிர்ச்சி அடைந்தார். மேலும் கள்ளக்காதலை கைவிடும்படி தனது மனைவியை அவர் கண்டித்துள்ளார். ஆனால் பிரபுஷா அதனை கேட்காததால் தனது மனைவியை விட்டு சீனு பிரிந்து சென்றார். மேலும் தனது முதல் குழந்தையை அவர் தன்னுடன் அழைத்துச் சென்றார். பிறந்து பதினைந்து மாதங்களே ஆன இளைய மகனான அரிஸ்டோ பியூலஸ் என்ற குழந்தையை பிரபுஷா வைத்திருந்தார். இருவரும் பல இடங்களுக்குச் சென்று உல்லாசமாக இருந்து வந்தனர். இதனையடுத்து அவர்கள் இருவரும் மயிலாடியில் உள்ள கோழிப்பண்ணையில் வேலைக்குச் சேர்ந்தனர். அப்போது அவர்கள் தாங்கள் இருவரும் கணவன் மனைவி என கூறி அங்கேயே இரண்டு நாட்கள் தங்கியிருந்தனர். அப்போது இருவரும் உல்லாசமாக இருந்த நேரத்தில் எதுவும் அறியாத குழந்தை அரிஸ்டோ பியூலஸ் பசியால் அழுதுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சதாம் உசேன் குழந்தையை கம்பால் பலமாக தாக்கியுள்ளார். மேலும் குழந்தையை தூங்க வைப்பதற்காக இருவரும் குழந்தைக்கு மதுபானம் கொடுத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் சிகரெட் நெருப்பால் குழந்தைக்கு பத்து இடங்களில் சூடு வைத்ததுடன் குழந்தையை வெந்நீரில் முக்கி எடுத்துள்ளனர். அப்போது குழந்தை வலி தாங்க முடியாமல் மேலும் அழுததால் கோபமடைந்த சதாம் உசைன் குழந்தையை தூக்கி தரையில் வீசியுள்ளார். இதில் குழந்தையின் விலா எலும்பு முறிந்தது. இதனையடுத்து குழந்தை மயக்க நிலைக்கு சென்றதால் குழந்தையை தூக்கிக் கொண்டு இருவரும் கோட்டாரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு குழந்தையை பரிசோதித்த டாக்டர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் குழந்தை சித்திரவதை செய்யப்பட்டு கொன்றது தெரிய வரவே போலீசார் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இது தொடர்பான வழக்கு விசாரணை நாகர்கோவில் மாவட்ட செஷன்ஸ் கோர்ட்டில் நடந்து வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கார்த்திகேயன் நேற்று தீர்ப்பு வழங்கினார். அதில் குற்றம் சாட்டப்பட்ட சதாம் உசைன் மற்றும் பிரபுஷாவுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவு பிறப்பித்தார்.